விதியாடும் விளையாட்டில் சதிவலையில் வீழ்ந்தனரே, தர்மம் இங்கு பலியாகுமோ? சதி செய்த சூழ்ச்சிதனில்.
ஐயா மாவளியா மண்டாடிக்கு பொந்தவள தண்ணி கொண்டாடி மாவள தண்ணி கொண்டாடி. ஐயா மாவளியா மண்டாடிக்கு பொந்தவள தண்ணி கொண்டாடி மாவள தண்ணி கொண்டாடி. தண்ணி கொண்டாடி மாவள தண்ணி கொண்டாடி.
டேய், என் தலைமகன் பத்து பேரா இல்ல இருபது பேரா முப்பதா?
மகாராஜா ஆ இருபது பேரா முப்பதா?
டேய், ஒரே ஒரு தொண்ணூத்தி ஒன்பது பேர்.
நான் வாய் அடா ஒரே ஒரு தொண்ணூத்தி ஒன்பது பேரு உன் தம்பி மாறி.
யாரு? என் தம்பிமார்கள் என்னோடு சேர்த்தால் நூறு பேர்.
ஆமாங்க, நூறு பேரு. ஐயோ ஐயோ, ஒப்பனு அம்மா ஒரு வேலையா இல்லை போலுக்குது.
டேய், நேத்துங்க என்ன பாய் மை
பாய் மறிக்கிற வேலை தானா? பாய் மறிச்சா குழந்தை போறீங்க.
என்னடா
இல்ல அவன் சொல்லி உங்க உக்காலுக்கு உங்க அம்மாளுக்கு வேலை இல்லையா?
என் அக்கா இருக்கா?
உங்க ஒப்பா உங்க அம்மாளுக்கு ஒரு வேலை இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிறான் மகாராஜா.
டேய், அப்படி இருந்தாலும்
ஆ ஆ
இருந்தாலும்
ஏன்னா அப்பெல்லாம் பிள்ளை செல்வம், அது பிள்ளை செல்வம் அந்த காலத்திலே, இவன் பண செல்வம் போலா போகட்டும்.
ஆ ஆ பிள்ளை செல்வம், இப்ப பணம் செல்வம். ஆமாங்க. ஆ
அப்படி இருந்தாலும் எனக்கெல்லாம் மேலாக விழக்கூடிய என் மாமா சகுனி மாமா, அவர் வார்த்தைக்கு ஒரு வார்த்தை,
இருந்தாலும் குடி ஏ தகுடி மாமா ஏ தட்டி நலிந்ததே கிடையாது.
கிடையாது, மறுவார்த்தை கிடையாது.
மாமா வாக்கு
ஏ மா தேவா வாக்கு.
தேவா வாக்கு மாணிக்க கல்லு.
மாமா சொல்லு, இப்படி வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் என் தாயார் யார் தெரியுமா?
ஆண்டவர்கள்.
தேவடிய மக்கள், தாசி மைதர்கள், பேசி மைதர்கள்.
ஆமா, லக்காடி பசங்க, பொறுமாக்கு பசங்க, வாங்கி சொன்ன பாருங்க பசங்க அப்படின்னு சொல்றேன்.
கைவாட்டு என்னன்னு காட்டுக்கடா.
ஏண்டா நீ கைவாசமா இருக்கிறியே? அடாடாடாடா.
ஏய், நேற்றைய தினத்திலே பாண்டவர்களை நயமாக வரவைத்து நாடு நகரம் ஏழை சேனை கஜ கஜ துருங்க மதானி உப்பு சட்டி வரவோடு வருத்திக்கின்றேன்.
ஆ ஆ ஆ வருவாய்த்து நாடு நகரம் யானை சேனை பருந்துக்கணும்.
ஏ ஏ போதாது என்ன?
ஏண்டா அது போதாது என்று பாண்டவர்களை ஏண்டா ஐவரை அடிமையாக்கி ஐவருக்கு தொட்டு ரசிக்கின்ற தேவியாக விளக்கூடிய பாஞ்சாலி அடிமையாக்கி
ஏ ஏ ஐவரே அனுமாக்கி ஏ பாஞ்சாலி பாஞ்சாலி
அடிமையாக்கி
செத்த நாய்கள் எப்படி இழுத்து
எப்ப எப்படி இருந்து வருவார்களோ
தர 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 தர.
நாய் செத்து போனா எப்படா காலை கடி இழுத்து போடுவான்?
அதே தர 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 தரன்னு இழுத்துன்னு வராங்க மகாராஜா.
அத்தனை போல் இழுத்து சென்றால்
இழுத்து சென்ற
ஏய்
ஏண்டா அஸ்தவர்மா அறுபதாவது விலை கொண்ட நாடு எதே நாடு வீதி.
நாடு அத்தனாபுரம் நீதி
ஏய்
என் தம்பி துச்ச சிகை பிடித்தான்.
ஏய் சிகை பிடித்து
செத்த நாய் கால் கட்டி எப்படி இழுத்து வருவோம்?
அப்படியே தர தர
தர தரானு
சிகை பிடித்து இழுத்து வந்தான்.
தர தரன்னு
இழுத்து ஏற்றி அவன் சேலையெல்லாம் கலைந்தீர்கள்.
மடுவாமல் ஏற்றி வஸ்திரம் கலந்தோம். ஆமா, ஏண்டா துரியான துச்சார மானபங்கம் செய்கின்றார்களே, ஏன் உயிரோடு இருக்க வேண்டும்?
ஏய் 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 ஏய்
சாவானுக்கு பார்த்தா அருண் சாவல.
ஏய் அதுல அவளை
சாவுல அந்த கம்நாட்டுக்கு தான் சாவுல, இந்த கம்நாட்டுக்கு சாகக்கூடாதா?
ஏன்டா செத்து போனா? ஏண்டா நான் செத்து போனேன்னு நல்லா கணமா?
அவன் தான் ரோசனை. ஆ இல்லைங்க, காலையில சமாதி காட்டுங்க.
ஏய், அப்படி இருந்தாலும் பாண்டவர்களே இந்த நாட்டை மீண்டும் பெற வேண்டுமானால்
மகாராஜே இருந்தாலும் ஏய்
பன்னிரண்டு பன்னிரண்டு ஆண்டு வனவாசமும்
இதெல்லாம் தமிழ்
ஏய் கோவிந்தா,
ஓராண்டு அஜாதவாசமும் கழித்து வந்தால் இருந்த நாட்டை தருணம் என்று பீஷ்மாச்சாரி, துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, அஸ்வாத்தாமா முன்னிலே
சைலே சைலே சைலே
முதலில் தெரிவித்து பாண்டவரை சென்றார்கள். பன்னிரண்டு ஆண்டு வனவாச காலத்தை கழித்தார்கள்.
கழித்தார்கள்.
இருப்பத ஓராண்டு அஜ்ஞாதவாசம்
ஏய் இருப்பத ஓரல்ல
அஜாதவாசம்
மற்ற நாட்டில் இருந்து கொண்டு ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்தார்கள்.
இருந்து கொண்டு ஏய் யாரு பாண்டவர்கள்?
மற்ற நாட்டில் கழித்தார்கள்.
ஆமா, ஏன்னா
பெரியப்பாலாம் வந்துட்டாங்களா?
ஏய்
உபலாயத்தில் இருந்து கொண்டு அவங்களுக்கு சேர வேண்டிய பேர் பார்த்து ராஜத்தை
சைலே ஏய் ஏய்
கேட்க உலகமாமணி தூதாகும்.
கேட்க வந்து ஏன்னா கேட்கபடி தூதாக வைத்தார்கள்.
ஏய் ஏய் தூதாக விட்டார்கள் பாண்டவர்கள்.
யார் வைத்தார்கள்?
ஏய் உலகம் முழுவதை தூதாக அமிச்சாங்க.
உழுவா முனிவர் தூதாக வைத்தார்கள். நாங்க என்ன செய்ய தெரியுமா?
என்ன செய்தி மகாராஜா?
செஞ்சுவா மாமுனிவரிடத்திலே நாட்டாண்டவருக்கு நாடுதான் சொந்தம்,
ஏய் நாட்டை ஆண்டவருக்கு நாடுதான் சொந்தம், நாடுதான் சொந்தம்.
காட்டாண்டவருக்கு என்று தெரிவித்து,
யார் செய்தால் பாண்டவர், அதாவது அந்த உலகமாமணி இருக்கிறார்.
திட்டவட்டமாக தெரிவித்தீங்க.
ஆமா, மருத்துவதாக நேற்று தினத்திலே அந்த இடையன் அந்த மடையன்
தினத்திலே ஏ இடையே மழையே
மாட்டாஜன்
ஆட்சிக்கு பொறுகால பிடித்தாரையும் தடியன் மருத்துவ வந்தான்.
ஏ தடியே ஏ யாரே அந்த கண்ணு?
நாடு கற்பதற்காக வந்துட்டான்னா
நாட்டு கேட்க ஏண்டா தருவனா?
ஏ
மகாராஜா, எனக்கு டவுட்டு, உன் பொண்டாட்டி யாருப்பா?
யார் அப்ப மட்டும் சொல்லு.
ஆ
இல்ல டவுட்டா டவுட்டா
டவுட் டேய், சந்தேகம். உன் பொண்டாட்டி என்ன எடி விடணுப்பா?
என்ன பண்ற?
ஏடி ஏடியா?
எனக்கு அடிக்கிற நிலைமை கிடையாது. இப்போ உடம்பு அது மாதிரி இருக்குது உடம்பு இப்போ.
ஆ
டேய், அப்படி இருந்தாலும் என்ன செய்தால் தெரியுமா கண்ணன்?
மகாராஜா இருந்தாலும்
என்ன செய்தான்?
ஐந்து பேருக்கு சேர வேண்டிய
ஏய்
அந்த மதத்தை கேட்டான்.
ராஜ்யத்தை கேட்டான்.
ஏய் யாரு அந்த கண்ணு?
ஓய் கண்ணா, நாட்டை தர முடியாது போ என்று தெரிவித்தேன்.
கண்ணு ஏ
ஏன் நீங்க தர முடியாது பாடா.
போடா.
ஏ
மறுப்பு நான் மறுபடியும் கேட்டான்.
ஏ மறுபடியும்
ஐந்து பேருக்கு ஐந்து ஊரு கேட்டான்.
ஐந்து ஊர்
ஏ ஐந்து ஊரு கேட்டார். ஏ
அது தர முடியாது
ஓய் கண்ணா, போட தர முடியாது போடா.
ஓய் கண்ணு, ஏ அது தர முடியாது போடா.
பாடா.
ஐந்து பேருக்கு ஐந்து அடி ஏடா
ஏய்
ஆ, ஐந்து வீடு.
ஊர் வீடு கேட்டான்.
ஏ வீடு கேட்டார்.
தர முடியாது போடான்னு.
அதுவும் தர முடியாது போடான்னுட்டீங்க.
ஐந்து பேருக்கு ஐந்து மனை கேட்டான்.
ஆ, யார் கண்ணு? ஆ,
தர முடியாது போ
தர முடியாது போடா.
போடா. ஆ,
என்று தெரிவித்தேன்.
ஏ ஏ
ஆகியால்
ஈக்கால் அமருகிறது இடம்
ஏன்னா ஈ இருக்க பூமி இட குடி
இடம் இடம். ஏ இடம் கொடு
கொடே கொடே.
கொடியேன் என்று கேட்டார்.
கொடு. ஏ
தர முடியாது போடா.
ஆ,
தர முடியாது போடா.
ஈ உட்காந்து பாரு ஊசி,
ஏ ஊசி.
சைலன்ஸ்.
அந்த இடம் உனக்கு கிடையாது போடான்னு.
ஏ அந்த இடம் கூட கிடையாது போடான்னுட்டு.
ஆகியால் ஐந்து பேருக்கு பேர் பெற்ற ராஜ்யத்தை தலைமறைத்த அல்லவா?
ஏய் ஆமா ஆமா.
சண்டைக்கு கைத்தட்டி தாத்தை முறை மைத்திர துரியனா
மைத்திரா துரியோதனா
அடாடாடாடா, மூணாவது மனுஷன் கேட்டுக்கிறான் கண்ணன்.
என்ன செய்வது?
சண்டை கை தட்டி கொள்ளான்னு கேட்டான் கண்ணன். குத்துட்டான்.
தல்ல டேய், நான் மாமா எடுத்த ஆசை கேள கேட்டுக்கொண்டு நான் வருகின்றேன் என்று தெரிவித்து, ஆமா மாமா இடத்தில் ஆலோசனை கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ கேட்டீங்க. ஆ கேட்டீர்கள்.
கேட்டவுடனே பாண்டவர் இருப்பதும்
ஆ ஆ பதினொ அவங்களுக்கு ஏழு ஏற்றுறாங்க, ஏழு ஏற்றுறாங்க சேனை.
ஏழு சேனை, நம்ம இடத்தில் இருப்பதும்
பதினோரு ஏற்றுறாங்க சேனை.
பதினோராவது நாள் சேலை.
சண்டைக்கு கைத்தட்டி தந்தீர்.
ஏ சண்டைக்கு கை தட்டி கொடுத்தீங்க.
ஆ ஆசான துணியில கை தட்டி கொடுத்தீங்க.
ஆனால் இப்பொழுது பதினேழு பதினாறு நாள் யுத்தம் நடந்திருக்கிறது.
ஆ ஆ
ஏ பதினாலு நாள் இது மட்டும்தான் நடந்திருக்கிறேன்.
ஆ இந்த நாள் இந்த நாள் வரையிலும் பதினாறு நாள் உத்தம் நடந்திருக்கிறது.
விடிந்தால் பதினேழு நாள் யுத்தம்.
பதினேழாம் நாள் உத்தம்.
யாருக்கு சேவைப்பட்டு தருவது ஒன்று தெரியவில்லை.
ஆ ஆ அப்படியாக.
மாமா அழைத்து ஆலோசனை புறப்பட போகலாம்.